நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
மைலேஜ் எனக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு தரமான கார் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டவங்களுக்கு இன்னைக்கு ஒரு சூப்பரான வண்டி. அதுவும் இந்த வண்டியினுடைய மாடல் பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாயிரத்தி பதினாலு மாடல், இரண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்கு. டீசலில் முக்கியமாக மைலேஜ் இருபத்தி மூணு கிலோமீட்டர் அபோ இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தாராளமாக எடுக்கலாம். இன்ஜின் வைஸ் பக்காவான வண்டி தேடுறீங்களா, டீசல் வண்டி தேடுறீங்களா, அந்த வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. வண்டி சும்மா கண்ணாடி மாதிரி தான், முகம் பார்க்கலாம் அந்த மாதிரி வந்திருக்கும். நீங்கள் நேரில் வந்தாலும் இதே குவாலிட்டியை நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான அப்டேட்ல நிறைய பேர் கேட்ட மைலேஜ் எனக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு தரமான கார் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டவங்களுக்கு இன்னைக்கு ஒரு சூப்பரான வண்டி, அதுவும் பிளாக் கலர்ல சும்மா ஷைனிங்கா பல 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 பலன்னு எடுத்துட்டு வந்திருக்கோம். அதுவும் ஹோண்டா அமேஸ்ல V X top end model. Top end மாடல்னா alloy wheel, A B S, airbag எல்லாமே வரக்கூடிய டைப் தாங்க. வண்டியினுடைய அவுட்லுக்கை பாருங்க, அந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்கு. பிளாக் கலர் நிறைய பேருக்கு யூனிக்கா பிடிக்கிற கலர்னு சொல்லலாம், ஒரு பிளாக் பேரல்னு சொல்லலாம். வண்டியினுடைய அவுட்லுக்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இந்த வண்டியினுடைய மாடல் பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாயிரத்தி பதினாலு மாடல், இரண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டி பாடி அவுட்லைனை லைவா வந்து பாருங்க, தெளிவா இருக்கும், நல்லா ஷைனிங்கா இருக்கும், அவ்வளோ குவாலிட்டியா இருக்கும். பேக் சைடு வீலாம் பாருங்க. மிரரை பொறுத்தளவுக்கு இண்டிகேஷன் மிரர் வருது. அட்ஜஸ்ட்மெண்ட்டும் உள்ள இன்டீரியர்ல இருந்தே பண்ணலாம். எல்லா வீலுமே ஹோண்டாவோட அலாய் வீல் தான். நாலு டயருமே பிராண்ட் நியூ புது டயர் தான். நாலு டயருமே பிராண்ட் நியூ புது டயர் கண்டிஷன்ல இருக்கும். ஸோ வண்டியில இது இல்லை இது இல்லை அப்படின்னு சொல்லி சொல்ற அளவுக்கு எந்த ஃபீச்சர்ஸுமே இல்லை, எல்லா ஃபீச்சர்ஸுமே இல்லை வந்துடும். டீசல்ல முக்கியமாக மைலேஜ் இருபத்தி மூணு கிலோமீட்டர் அபோ இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தாராளமாக எடுக்கலாம். பார்க்கிங் சென்சார்ஸ், ரிவர்ஸ் கேமரா எல்லாமே வந்து வந்துருது. ரிமோட் கீ, ரெண்டு ஸ்பேர் கீ அவைலபிளாக இருக்கு. ஒரு வண்டியோட பூட்டை பார்த்தாலே தெரிஞ்சிடும் எந்த அளவுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு, எவ்வளோ நீட்டாக க்ளீனாக இருக்குன்னு சொல்லி பாருங்க. ஸ்டெப்னி முதற்கொண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ அது மேலேயும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிளைவுட் போட்டு சப்வூஃபருக்கான லைன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. சப்வூஃபர்ஸை வாங்கி மாட்டினாலே போதும், அதுவுமே ஊப்பர் எல்லாமே ஒர்க் ஆகும். பார்க்கிங் சென்சார்ஸ், ரிவர்ஸ் கேமரா எல்லாமே வந்து வந்துருது. பாடி அவுட்லைன் நல்லா இருக்கு. ஸோ இந்த இடத்துல அந்த குரோம் செட் எல்லாமே பண்ணியிருக்குது. இந்த வண்டியினுடைய லுக் வைஸ் ஒரு ப்ரீமியம் லுக் வந்து கொடுக்குன்னு சொல்லலாம். உள்ள இன்டீரியர் காமிக்கிறேன் பாருங்க. A C, power steering, power windows, நாலு விண்டோவுமே பவர் விண்டோஸ் வந்துடும். ஃப்ரண்ட் டேஷ்போர்டோட வியூ பாருங்க. டியூல் ஏர்பேக் வந்துடும். ஸ்டீரிங் மவுண்டட் ஆடியோ கண்ட்ரோல் எல்லாமே இதுலேயே நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் வந்து ஓடி இருக்குது. உள்ள பாருங்க, ஏசிலாம் பக்கா ஜில்னஸ் கண்டிஷன்ல இருக்கும். சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ் எல்லாமே பாருங்க.
ஸோ இந்த டிரைவர் சீட் மேலே இருந்த சீட் கவர் மட்டும் எடுத்துருக்குறாங்க. ஃப்ளோர் மேட், கட் மேட் எல்லாமே வண்டியில் இருக்குது. ஸோ அது கொஞ்சம் கிழிஞ்சதுனால அதை வந்து ரிமூவ் பண்ணியிருக்கிறாங்க. பேக் சைட் சீட்லாம் பாருங்கள், நல்லா தெளிவாக இருக்கும். ஸோ அதுலேயுமே உங்களுக்கு சன்சைடு எல்லாமே வந்து உள்ளே வந்து வச்சிருக்கிறாங்க. வண்டி சும்மா கண்ணாடி மாதிரி தான், முகம் பார்க்கலாம் அந்த மாதிரி வந்துருக்கும். நீங்கள் நேரில் வந்தாலும் இதே குவாலிட்டியை நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாம். இந்த வண்டிக்கான பட்ஜெட் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா. இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டாக இருக்குது. வெறும் மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் தான் சொல்கிறாங்க. மூணு லட்ச ரூபா வரைக்கும் லோன் ரெடி பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. வண்டி பார்க்குற லொகேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம பாலா கார்ஸ் தென்காசி மாவட்டம் தென்காசி டு திருநெல்வேலி போடியோடையில அடைக்கலாப்பட்டினம்ங்கிற இடத்துல அமைஞ்சிருக்கு. ஸோ நேரில் ஒன்ஸ் விசிட் பண்ணுங்க, வெகுலாக டெஸ்ட் பண்ணி பாருங்க, செக் பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ரேட்டை கம்மி பண்ணி ஒரு சூப்பரான பட்ஜெட்டுக்கு இந்த வண்டியை வாங்கிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. இன்ஜின் வைஸ் பக்காவான வண்டி தேடுறீங்களா, டீசல் வண்டி தேடுறீங்களா, அந்த வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. குயிக்காக கால் பண்ணி நேரில் வந்து பை பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு ரிவ்யூ சந்திப்போம். நன்றி.